கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வெட்டூர் நிமிடம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜஸ்டின் பாபு, வயது 52. இவர் தற்போது மேலராமன்புதூர் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று அந்த பகுதி வழியாக சென்ற சிறுமிகளை ஜஸ்டின் பாபு தவறான கண்ணோட்டத்துடன் தனது செல்போனில் படம் பிடித்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சிறுமிகள் கூச்சலிட்டனர். இதனையடுத்து சிறுமிகளின் சத்தம் கேட்டு அங்கு பொதுமக்கள் கூடினர். பின்னர் அவர்கள் அந்த நபருக்கு தர்ம அடி கொடுத்து அவரை நேசமணி நகர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் அவரது செல்போனை பறிமுதல் செய்து சைபர் கிரைம் போலீசாருக்கு அனுப்பி வைத்தனர். சைபர் கிரைம் போலீசார் அந்த செல்போனை ஆய்வு செய்தபோது அதில் ஏராளமான சிறுமிகளின் புகைப்படங்களும் 300க்கும் மேற்பட்ட ஆபாச படங்களும் இருந்துள்ளன. தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4 Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.